Athira Junction உக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி Athira Junction இல் சிறுதானிய அரிசி வச்சு சிக்கன் தம் பிரியாணி நல்லா சூப்பராக பொழு பொழுன்னு செய்ய போகிறோம். இது நம்ம உடம்புல உள்ள பிளட் சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அது போக நார் சத்து மிகுந்தது, எல்லோருக்குமே உடலில் நல்லா தெம்பளிக்கக்கூடியது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் சின்ன பீஸ் கல்பாசம் எடுத்திருக்கேன். அதாவது கருப்பு பூ, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பெரிய துண்டு பட்டையை 4-5 உடச்சிருக்கேன். நல்லா காட்டமான பச்சை மிளகாய் 8 மிளகாய் நீளவாக்கில் கீறி இருக்கேன். காரம் கம்மியாக இருந்தால் கூட 2-3 எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, உள்ளங்கை அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் தண்டோடையே நறுக்கிக்கலாம். அதை விட டபுள் மடங்காக புதினா இலை எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது போக 3 பழுத்த தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 2 போதும். ஒரு பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அரை எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வரகரிசி ஒரு 200 கிராம், அதாவது அரைக்காப்படி எடுத்து நல்லா கழுவிட்டு 2 முறை கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ கோழி நான் 200 கிராம் அரிசிக்கு 300 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா நீல வாக்கில் நல்லா பெரிய துண்டாவே கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. வாசனைக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய், அதோட தேவையான அளவு தூளுப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு சூடேறினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க எண்ணெயை அதில் ஊற்றிட்டு சோம்பையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அது பொரியவும் வாசனை ஜாமானில் ஏலக்காவை மட்டும் தட்டிட்டு மற்ற எல்லாத்தையுமே அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு லேசாக வறுத்து விடுங்க, அதோட வாசனை இறங்கட்டும். அடுத்ததாக கீறி வச்சுருக்க 8 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட 4-5 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அது வதங்கவும் நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து அது ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருந்த புதினா மல்லியை நல்லா 2 முறை கழுவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த இலைகள் கால்வாசி நல்லா வதங்கிரும். அப்போ தான் அதோட ஸ்மெல் நல்லா இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை இதோட சேர்த்துறலாம். சில தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிரும், சில தக்காளி வதங்க டைம் ஆகும். அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து கொஞ்சம் வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க.
எல்லாமே பொறுமையாக வதக்கிறதுல தாங்க இருக்குது. அடுத்ததாக தயிரையும் ஆட் பண்ணி அதே மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம சிக்கன் வந்து 300 கிராம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை 2 முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதோட சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுங்க. கொஞ்ச நேரத்தில் சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி ரிலீஸ் ஆகும். பரவாயில்ல, அது கொஞ்சம் தண்ணி ரிலீஸ் ஆகிற அளவுக்கு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கரம் மசால் மல்லித்தூளையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது சிக்கனை வந்து வேக வைக்க நான் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். அதாவது ஒரு டம்ளர்ன்றது 200 ml, 1.5 டம்ளர்னால் 300 ml தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டுருங்க. இப்போ அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஆவியெல்லாம் அடங்க விட்டு திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணியோடு சேர்த்து சிக்கன் வந்து நல்லா பதமாக வெந்து வந்திருக்கும். கண்டிப்பாக உடையாது. நீங்கள் 2 விசிலாவது விடணும், அப்போ தான் நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் எதுவும் வராமல் இருக்கும். இப்போ பழைய தோசைக்கல் இல்லை நார்மலாக யூஸ் பண்ணுற தோசைக்கல் நல்லா ஹையில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குக்கரை தூக்கி வச்சுட்டு லேசாக கொதி வரும்போது நம்ம ஊற வச்சுருக்க வரகரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்ச் வந்து கூட இருந்தால் தான் நம்மளுக்கு பிரியாணி நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு அந்த அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுருங்க. ஃபைனலாக நாம் எடுத்து வச்சுருக்க நெய்யையும் மேலாவில் ஊற்றிட்டு அப்படியே குக்கரை வந்து மூடி வெயிட் போட்டுருங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடணும். மொதல் தோசைக்கல் ஹையில் இருக்கணும், அடுத்து கொதி வர்றது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அரிசி சேர்த்தோடனே சிம்மில் மாற்றிடணும். இப்படி ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆவிலாம் அடங்க விட்டு நீங்கள் குக்கரை திறந்தீங்கன்னா உங்களுக்கு பொழு பொழுன்னு வரகரிசியில் சிக்கன் தம் பிரியாணி ரெடி. நீங்கள் தம் போடுறதுக்காக பாத்திரங்கள்லாம் வேறு எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லைங்க. இந்த குக்கர்லேயே அப்படியே தம் போட்டுடலாம். இன்னொன்று, கோழியை வேக வைக்கும் போதே நீங்கள் அரிசியை சேர்த்துருக்கலாம்லன்னு நீங்கள் நினைக்கலாம். அது அரிசி குழஞ்சு உங்களுக்கு உருப்படியாகவே கிடச்சிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா பொழு பொழுன்னு சிக்கன் தம் பிரியாணி வரகரிசியில் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த லிங்க்கை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.